அருமையான மழைங்க எங்கள் ஊரில், பார்க்கவே அழகாக இருக்குல்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, பீக்கங்காய் விதை வந்து நடவுலேருந்து பராமரிப்பு இதெல்லாம் தாங்க பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விதை ஊனருக்கு முன்னாடி நம்ம காட்டை ஃபஸ்ட்டு வந்து ரெடி பண்ணிக்கணும். இது கொடி வகைங்கிறதுனால நம்ம பந்தலெல்லாம் போடணும். நம்ம புதுசாக ஒன்றும் பந்தல் போடுறது இல்லைங்க, ஆல்ரெடி புடலங்காய்க்கு போட்ட பந்தல் தாங்க. ஏன்னா நம்ம பாருங்கள், பிளாஸ்டிக் கவரெல்லாம் போட்டு அந்த மூங்கில நல்லாவே கவர் பண்ணியிருக்கோம். அதனால் கரையான் ஒன்றும் பிடிக்கல. இந்த மூங்கிலெல்லாம் நாங்கள் வீட்டிலேயே எங்கள் மூங்கில் மரத்தில் வெட்டி ரெடி பண்ணது தான். இந்த கம்பி எல்லாமே புடலங்காய்க்கு போட்டது தாங்க. ஆல்ரெடி புடலங்காய் வீடியோலாம் போட்டிருக்கோம், டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, விருப்பம் இருக்கவங்க பாருங்கள். ஆல்ரெடி நம்ம பந்தல் போட்டதுனால நமக்கு இந்த தடவை பந்தல் வேலை இல்லைங்க. அதனால் அதில் கொஞ்சம் காசு மிச்சம் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து காட்டை உழவு ஓட்டணும். உழவு ஓட்டுறதுக்கு நம்ம டிராக்டர், பெரிய டிராக்டரை விட்டோம்னா கண்டிப்பாக அது வந்து கம்பி எல்லாம் அத்துரும். ஏன்னா எல்லாத்துக்குமே தெரியும் டிராக்டரோட ஹைட்டு, நம்ம கம்பி எவ்வளோ கட்டியிருப்போம்னு. இந்த பீக்கங்காய் கொடி வந்து மீன் வலையும் கட்டி நம்ம வந்து அந்த ஒரு முறைப்படியும் செய்யலாம். சைட்லலாம் காய் தொங்குற மாதிரி எங்களுக்கு வந்து மேலேருந்தே பறிச்சுக்கலாங்கிறதாங்க இந்த ஐடியா, கம்பிலேயே போட்டுக்கலான்னு முடிவு பண்ணிட்டோம். பாருங்கள், புடலங்காய் காடெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணியிருக்கோம். நாங்கள் வந்து 30 சென்டில் தாங்க இப்போ பீக்கங்காய் விதை ஊன போகிறோம். நம்ம வந்து இந்த மாதிரி பந்தல் புதுசாக போடுறதா இருந்தால் கிட்டத்தட்ட 25லேருந்து 30 ரூபாய்க்குள்ளே ஆகும். ஏன்னா மூங்கில் இதெல்லாம் வெளியிலேருந்து வாங்கும்போது கண்டிப்பாக காசு ஆகுங்க. அதுக்கப்புறம் கம்பியெல்லாம் வாங்கணும் இல்லைங்களா, அதுக்கேற்ற மாதிரி ஆகும். எங்களுக்கு வந்து மூங்கில் தான் கொஞ்சம் காசு மிச்சமாச்சு. அப்புறம் கம்பியெல்லாம் வாங்க வேண்டிய அப்புறம் ஆள் கூலியெல்லாம் ஆச்சு. பாருங்கள், நம்ம கை டிராக்டர் தாங்க விட்டுருக்குறோம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம பெரிய டிராக்டர் விட்டோம்னா கம்பியெல்லாம் அந்து போய் எல்லாம் வீணாக போயிடும். பாருங்கள், கை டிராக்டர் விட்டு ஆளை விட்டு நம்ம ஓட்டுறோம். இது ஒரு மணி நேரத்துக்கு வந்து 400 ரூபா 500 ரூபா பக்கம் வாங்குவாங்க. நமக்கு வந்து கம்பி செலவு ஆகக்கூடாது, இது மிச்சமாகணும்னா இந்த மாதிரி கை டிராக்டர் விட்டு தாங்க நம்ம பண்ண முடியும். இப்படி விட்டாலும் நம்ம அடுத்தது வந்து பாத்தி எடுக்கணும், ஆள் விட்டு தாங்க பண்ணணும். டிராக்டரோட அதே வேலை தாங்க செய்கிறது, அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. என்ன கொஞ்சம் லேட்டாகும், அவ்வளோதான். அவ்வளோதாங்க. ஓட்டினதுக்கப்புறம் நம்ம வந்து கரெக்டாக பாரு பிடிக்கணும், அதாவது பாத்தி எடுக்கணும். ஏன்னா தண்ணி எல்லாம் பாய்ச்சறதுக்கு அதுக்கேற்ற மாதிரி நம்ம ரெடி பண்ணணும். அதுக்காக ஆளும் விட்டு நம்மளும் கொஞ்சம் எல்லாம் இறங்கி செய்கிறோம். பாருங்கள், ஃபுல்லாகவே எடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறோம். பாருங்கள், பாத்தியெல்லாம் எடுத்தாச்சு. கிட்டத்தட்ட வந்து விதை எப்படி ஊன போகிறோன்னா 1.5 அடியிலேருந்து 2 அடிக்குள்ளே தாங்க ஊன போகிறோம். இடையில வந்து கிட்டத்தட்ட 6 அடி இருக்கும் அந்த கேப்பு. அதில் வந்து நாங்கள் வந்து கொடி வந்து படரவும், அதுக்கப்புறம் வேறு வந்து ஊடு பயிராக வந்து மிளகாயும் நம்ம நடப்போகிறோம்.
இன்றைக்கி நம்ம எடுக்க போகிற விதையோட பேர் வந்து சோரோட் F1 வெரைட்டியில். அதே மாதிரி இதோட ரேட் பார்த்திங்கன்னா 50 கிராம் 700 ரூபா. கிட்டத்தட்ட 100 கிராம் நம்ம வாங்கியிருக்கோம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் விதை. பாருங்கள் கலர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஏன்னா கெமிக்கல் ட்ரீட்டட் விதைங்கிறதுனால இப்படி இருக்குது. நாட்டு விதைக்கும் இதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குங்க. அதே மாதிரி விதைக்கு மட்டும் இல்லைங்க, காய்க்குமே நல்லா டேஸ்ட்டும் வித்தியாசம் இருக்குது, காயோட சைஸும் வித்தியாசம் இருக்குது. விதையெல்லாம் ஊனியாச்சு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கிட்டத்தட்ட நாலே நாளில் எல்லாமே 2 இலை விட்டதை கொஞ்சோண்டு எல்லாம் முளைச்சிருச்சு. அதுக்கு முன்னாடி இந்த விதை ஊனருக்கு முன்னாடி மண்ணில் எதுவும் உரம் போடலையான்னு யோசிப்பீங்க. நாங்கள் அது வீடியோ எடுக்க விட்டுட்டோம். உரம் போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது உழவு ஓட்டினதுக்கு அப்புறமா நம்ம பாத்தி எடுக்கிற டைமில் வந்து மாட்டு வளமும் ஆட்டு வளமும் அதுக்கப்புறம் கடலை புண்ணாக்கு வேப்ப புண்ணாக்கு இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி நம்ம போட்டிருக்கிறோம். அந்த வீடியோ எடுக்க விட்டுட்டோம். பாருங்கள், இது கிட்டத்தட்ட 2 வாரத்தில் செடிங்கெல்லாம் எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்குன்னு பார்க்கவே அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். கிட்டத்தட்ட மழை பேஞ்சிட்டே இருந்ததுனால எங்களுக்கு வந்து வாரத்துக்கு 2 தடவை அவ்வளோதான் தண்ணி விட வேண்டியதாக இருந்துச்சு. ஈரமாகவே தான் இருந்துச்சு காடு. வெயில் டைமில் மட்டும் வாரத்துக்கு 2 தடவை இல்லாட்டி 3 தடவை அப்படி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இந்த மாதிரியெல்லாம் நம்ம அதாவது செடியை வந்து காய விடாமல் நம்ம பார்த்துக்கணும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம தண்ணி விட்டுடணும். பாருங்கள், எல்லாம் கொஞ்சம் ஈரமாக தான் இருக்குது. எந்த ஒரு வேலையும் சுலபம் இல்லைங்க. இனிதாங்க வேலையே அதிகமாக போகுது. ஏன்னா கொடி ஏற ஏறவே நம்ம அதுக்கான வளம் வச்சு கொடுக்கணும். அதே மாதிரி கொடி சுற்றி விடணும். இப்படி ஏகப்பட்ட வேலை இருக்குது. மழை பெஞ்சிட்டே இருக்கனால காடு ஃபுல்லாக ஈரமாகவே இருந்துச்சு. அதனால் நம்ம வந்து ஆளை விட்டு வந்து கொத்தெல்லாம் போட்டுட்டு இருந்தோம்னா செடிங்களுக்கு பாதிப்பாயிரும், இறங்கவும் முடியல, ரொம்ப சேராக இருந்துச்சு. அதனால் அடுத்த வேலைன்னு பார்த்தீங்கன்னா அந்த களை வெட்டுறதானே அந்த வேலை தாங்க போயிட்டுருக்குது. கை களையே பறிச்சிட்ருக்கோம். அதை நாங்களே இறங்கி பறிக்கிறோம். எந்த ஒரு வெள்ளாமை நம்ம செய்கிறதா இருந்தாலும் நம்ம கவனிக்க வேண்டிய முக்கியமான வேலைகள்னு பார்த்திங்கன்னா களை பறிக்கணும், தண்ணி விடணும், உரம் கொடுக்கணும், இதெல்லாம் தாங்க பார்க்கணும். பாருங்கள், கிட்டத்தட்ட செடிங்கெல்லாம் நல்லாவே கொடி விட்டுருச்சு. இதெல்லாம் வந்து 2 வாரத்துக்கு மேலே ஆன செடிங்க தான். இதுக்கு மேலே தாங்க நம்ம வந்து கயிறு எதாவது ஏற்றி விடணும். கொடி அப்படியே கீழேயே நம்ம படர விட்டோம்னா கண்டிப்பாக வந்து அழுகி போயிடும், கொடியே அழுகி போயிடும், இல்லை வர பூ அழுகி போயிடும். களை பறிக்கிறதுல நம்ம கவனமாக இருக்கணுங்க. தயவு செஞ்சு களைக்கொல்லி அடிக்காமல் பார்த்துக்கலாம். ஏன்னா அருகம்புல் வர்ற மண்ணுங்கிறது அவ்வளோ சத்தான மண்ணில் தான் அருகம்புல் வரும். எப்படி அந்த களையெல்லாம் வர்றது அந்த அதாவது வளம் இருக்கிற மண்ணில் மட்டும்தாங்க இந்த களையெல்லாம் வரும். அதனால் நம்ம முடிஞ்ச அளவுக்கு கையிலே பறிப்போம், இல்லாட்டி கொத்து போடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம கொடியை சுற்றி விடுறோம். இந்த தடவை நாங்கள் வந்து குச்சி போடலைங்க. குச்சி வந்து பழைய குச்சியெல்லாம் வந்து வேஸ்ட் ஆயிடுச்சு. அதாவது மழையெல்லாம் பேஞ்சு குச்சியெல்லாம் இத்து போயிடுச்சு. இனி குச்சி வாங்கவும் வருமானம் இல்லை, அந்தளவுக்கு வாங்கி செய்யவும் இல்லை. அதனால் நாங்கள் இந்த தடவை சணல் கயிறு வாங்கி கட்டி விடலான்னு பார்க்குறோம். ஏன்னா இதுவுமே நல்லாவே வந்து கொடியெல்லாம் ஏற்றி விடலாம், இதுவும் ஒன்றும் பிரச்சனையெல்லாம் இல்லை. சணல் கயிறு வாங்கி நாங்கள் வந்து ஃபுல்லாக கட்டி வந்து மேலே இருக்கிற கம்பியில் ஜாயின் பண்ணி விட்டுறலாம். அதில் கட்டி அதுக்கப்புறம் கீழே இருக்கிற வர்ற கொடி எல்லாமே வந்து அந்த சணல் கயிறு நம்ம சுற்றி சுற்றி விட்டோம்னா அது அழகாக மேலே ஏறி போய்க்கும். அந்த வேலை தான் இப்போ நடக்குது. ஒரு பக்கம் நல்லா மழையும் பெய்யுதுங்க. ஏன்னா அது கட்டாமல் இருக்கவும் முடியாது. கொடி வந்து மழை தண்ணியில் விழுந்து வீணாக போயிடும். அதனால தான் இப்போ எல்லாம் மழையிலே எல்லாம் நனைஞ்சி கட்டிகிட்ருக்குறோம்.
கஷ்டப்படாமல் எதுவும் நமக்கு கிடைக்காது இல்லைங்களா? அதனால தான் போல் நம்ம கஷ்டப்படுறோம். அப்போ தான் நமக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நீ வந்து சணல் கயிறை வந்து ஒரு கொடியில் நல்லா கட்டி மேலே இருக்கிற கம்பியில் நம்ம கட்டி விட்டுறலாம். பாருங்கள் எப்படி கட்டியிருக்கோன்னு. இந்த சணல் கயிறு கட்டும்போது கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நல்லா இழுத்து டைட்டாக கட்டிடணும். அதே மாதிரி கொடியை பிடிக்கும்போது கொஞ்சம் பக்குவமாக பார்த்து பிடிக்கணுங்க. ஏன்னா கொடியெல்லாம் அந்து போயிடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறமா நம்ம கட்டினதுக்கப்புறமா கொடி வர்ற கொடி எல்லாமே நம்ம மேலே சுற்றி சுற்றி விடணும். இப்படி கொடி வளர வளர நம்ம சுற்றி விட்டுட்டே இருக்கணும். நம்ம முக்கால்வாசி தோட்டத்திலே இருக்கிற மாதிரி தாங்க இருக்கும். நம்ம ஆள் விட்டு செஞ்சாலும் லாபம் இருக்காது. ஏன்னா எல்லாத்துக்குமே கூலி கொடுக்கணும். டிராக்டர் உழவு ஓட்டுனதுலேருந்து, விதை வாங்கினதுலேருந்து, களை பறித்தது, பாத்தி எடுத்தது, இப்படி எல்லாமே வந்து நம்ம வந்து கூலி கொடுக்கணும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம இறங்கி செஞ்சோன்னா ஏதோ கொஞ்சம் லாபம் பார்க்கலாம். பாருங்கள், ஒரு அளவுக்கெல்லாம் கட்டியாச்சு. களையும் கூட கூட பறிச்சுட்டே தான் இருக்கிறோம். கொடியும் நல்லா மேலே வர ஆரம்பிச்சிருச்சு. ஒவ்வொரு கொடியில் குட்டி குட்டியாக பூக்கள் வந்து தெரிய ஆரம்பிக்கிது. இனி நம்ம வந்து மஞ்சள் கலர் பூ தான் வரும். அந்த அளவுக்கு வந்து வெளியே தெரிய ஆரம்பிக்கலை. பாருங்கள், இடையில வந்து களையும் இருக்குது. இனி களையும் நல்லா பறிக்கிறதுக்கு இருக்குது. அதே மாதிரி வந்து மிளகாய் செடியும் நட்டு வச்சுருக்குறோம். பாருங்கள், கொடி எவ்வளோ அழகாக பெருசாக வளர்ந்துருக்குன்னு. இனி அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜில் தான் நம்ம வந்து உரம் போடணும். அது என்னெல்லாம் உரம் போடுறோன்னா, ஆட்டு வளம் தாங்க இந்த இடம் மெயினாக போடுறோம். அது போட்டால் அந்த அளவுக்கு நமக்கு வந்து ரிசல்ட் கொடுக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் ஆட்டு உரம் நம்ம எப்படி போடுறதா, வீட்டில் ஆடு இருக்குங்க, அந்த உரத்தை தாங்க அந்த ஆட்டு வளத்தில் நல்லா காய வச்சு பொடி பண்ணி காட்டுக்கும் கொண்டு வந்தாச்சு. இது எப்படி செடிகளுக்கு போடுறோம், பூக்கள் எப்படி வருது, அதே மாதிரி நமக்கு அறுவடையெல்லாம் எப்படி கொடுக்கறதுங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.